கல்வி வேண்டும் தாயே, நல்ல கல்வி வேண்டும் தாயே. கல்வி கற்று பார்ப்புகழ வாழ வேண்டும் தாயே. கல்வி வேண்டும் தாயே, கல்வி வேண்டும் தாயே. கல்வி கற்று பார்ப்புகழ வாழ வேண்டும் தாயே. வீரம் வேண்டும் தாயே, வீரம் வேண்டும் தாயே. வீரத்தினால் நல்லவர்களை காக்க வேண்டும் தாயே. வீர வேண்டும் தாயே, வீரம் வேண்டும் தாயே. வீரத்தினால் நல்லவர்களை காக்க வேண்டும் தாயே. வெற்றி வேண்டும் தாயே, வெற்றி வேண்டும் தாயே. வெற்றி பெற்று வழிகாட்டி ஆக வேண்டும் தாயே. வெற்றி பெற்று வழிகாட்டி ஆக வேண்டும் தாயே. தைரியம் வேண்டும் தாயே, தைரியம் வேண்டும் தாயே. தைரியத்தில் உன்னை நானும் காண வேண்டும் தாயே. தைரியத்தில் உன்னை நானும் காண வேண்டும் தாயே. பொன் வேண்டும் தாயே, பொருள் வேண்டும் தாயே. பெற்ற பொருளில் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் தாயே. பெற்ற பொருளால் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் தாயே. பொன் வேண்டும் தாயே, பொன் வேண்டும் தாயே. பொன்னை கொண்டு இல்லாதவர்க்கு உதவ வேண்டும் தாயே. பொன் கொண்டு இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும் தாயே. செல்வம் வேண்டும் தாயே, நல்ல செல்வம் வேண்டும் தாயே. செல்வத்தினால் அன்னதானம் செய்ய வேண்டும் தாயே. செல்வம் வேண்டும் தாயே, செல்வம் வேண்டும் தாயே. செல்வத்தினால் அன்னதானம் செய்ய வேண்டும் தாயே. கண் வேண்டும் தாயே, கண் வேண்டும் தாயே. கண் கொண்டு உன்னை கண்டு மகிழ வேண்டும் தாயே. கண் கொண்டு உன்னை மகிழ வரம் வேண்டும் தாயே. கால்கள் வேண்டும் தாயே, நல்ல கால்கள் வேண்டும் தாயே. சந்நிதிக்கு தினமும் வர கால்கள் வேண்டும் தாயே, நல்ல கால்கள் வேண்டும் தாயே. கைகள் நலம் தாயே, கைகள் வேண்டும் தாயே. கைகளினால் உன்னை வணங்கும் வரம் வேண்டும் தாயே. கைகளினால் உன்னை வணங்கும் வரம் வேண்டும் தாயே. நல்ல தமிழ் வேண்டும் தாயே, தமிழ் வேண்டும் தாயே. தமிழினால் உன் புகழை பாட வேண்டும் தாயே. நல்ல தமிழினால் உன் புகழை பாட வேண்டும் தாயே. நல்ல எண்ணம் வேண்டும் தாயே, எண்ணம் வேண்டும் தாயே. உன்னை மட்டும் எண்ணுகின்ற மனம் வேண்டும் தாயே. உன்னை மட்டும் எண்ணுகின்ற மனம் வேண்டும் தாயே. ஆயுள் வேண்டும் தாயே, ஆயுள் வேண்டும் தாயே. ஆயுள் முழுதும் உன்னை நினைக்கும் வரம் வேண்டும் தாயே. ஆயுள் முழுதும் உன்னை நினைக்கும் வரம் வேண்டும் தாயே.
நலம் வேண்டும் தாயே, நலம் வேண்டும் தாயே, நலமாக உன்னை காணும் வரம் வேண்டும் தாயே, நலமாக உன்னை காணும் வரம் வேண்டும் தாயே. ஞானம் வேண்டும் தாயே, ஞானம் வேண்டும் தாயே, ஞானத்தினால் உன்னை வளரும் யோகம் வேண்டும் தாயே, ஞானத்தினால் உன்னை உணரும் யோகம் வேண்டும் தாயே. பக்தி வேண்டும் தாயே, பக்தி வேண்டும் தாயே, பக்தியினால் உன்னை தொழுகின்ற வரம் வேண்டும் தாயே, பக்தியினால் உன்னை தொழுகின்ற வரம் வேண்டும் தாயே. இளமை வேண்டும் தாயே, இளமை வேண்டும் தாயே, இளமையினால் உன்னை நானும் காண வேண்டும் தாயே, இளமையினால் சுறுசுறுப்பாக வாழ வேண்டும் தாயே. பிறப்பு வேண்டும் தாயே, மீண்டும் பிறப்பு வேண்டும் தாயே, பிறப்பெடுத்து உன்னை நானும் பிழைக்க வேண்டும் தாயே, பிறப்பெடுத்து உன்னருளால் பிழைக்க வேண்டும் தாயே. தொழில் வேண்டும் தாயே, நல்ல தொழில் வேண்டும் தாயே, தொழில் செய்து உனக்காக உழைக்க வேண்டும் தாயே, நல்ல தொழில் செய்து உனக்காக உழைக்க வேண்டும் தாயே. இறப்பு வேண்டும் தாயே, எனக்கு இறப்பு வேண்டும் தாயே, இறந்தாலும் உன் நினைவே எனக்கு வேண்டும் தாயே, இறந்தாலும் உன் நினைவே எனக்கு வேண்டும் தாயே. யோகம் வேண்டும் தாயே, எனக்கு யோகம் வேண்டும் தாயே, யோகத்தினால் உன் ஞானத்தை அறிய வேண்டும் தாயே, யோகத்தினால் உன் ஞானத்தை அறிய வேண்டும் தாயே. சக்தி வேண்டும் தாயே, எனக்கு சக்தி வேண்டும் தாயே, சக்தியினால் உன் அருளை பெற வேண்டும் தாயே, சக்தியினால் உன் அருளை பெற வேண்டும் தாயே. மதி வேண்டும் தாயே, மதி வேண்டும் தாயே, மதியினால் விதியை வெல்லும் ஞானம் வேண்டும் தாயே, மதியினால் விதி வெல்லும் ஞானம் வேண்டும் தாயே. பொருள் வேண்டும் தாயே, பொருள் வேண்டும் தாயே, பொருள் கொண்டு தான தர்மம் செய்ய வேண்டும் தாயே, பொருள் கொண்டு தான தர்மம் செய்ய வேண்டும் தாயே. மனைவி வேண்டும் தாயே, நல்ல மனைவி வேண்டும் தாயே, மனம் பொருந்தும் துணைவியாக வரம் வேண்டும் தாயே, மனம் பொருந்தும் துணைவியாக வரம் வேண்டும் தாயே. பிள்ளை வேண்டும் தாயே, எனக்கு பிள்ளை வேண்டும் தாயே, பிணியில்லா அறிவை பெற்று உன்னை வணங்கும் தாயே, பிணியில்லா அறிவை பெற்று உன்னை வணங்கும் தாயே. முதுமை வேண்டும் தாயே, எனக்கு முதுமை வேண்டும் தாயே. முதுமையிலும் உன் நினைவு மலர வேண்டும் தாயே. முதுமையிலும் உன் நினைவு மலர வேண்டும் தாயே. நண்பர் வேண்டும் தாயே, நல்ல நண்பர் வேண்டும் தாயே. திறமையினை கண்டுணரும் நண்பர் வேண்டும் தாயே. திறமையினை கண்டுணரும் நண்பர் வேண்டும் தாயே. ஆசை வேண்டும் தாயே, எனக்கு ஆசை வேண்டும் தாயே. உன் நினைவில் வாழுகின்ற ஆசை வேண்டும் தாயே. உன் நினைவில் வாழுகின்ற ஆசை வேண்டும் தாயே. வரம் வேண்டும் தாயே, எனக்கொரு வரம் வேண்டும் தாயே. என் நிலையிலும் உன்னை மறவாத வரம் வேண்டும் தாயே. என் நிலையிலும் உன்னை மறவாத மனம் வேண்டும் தாயே. கல்வி வேண்டும் தாயே, நல்ல கல்வி வேண்டும் தாயே. கல்வி கற்று உன்னை போற்ற வரம் வேண்டும் தாயே. அறிவு வேண்டும் தாயே, நல்ல அறிவு வேண்டும் தாயே. அறிவினால் அறிந்து உணர கண்டு வேணும் தாயே. உன்னை அறிவினால் உணர்ந்து அறிந்து கண்டு வேணும் தாயே.